தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த கன்னியர்கள். ஏற்கனவே நம்ம மூணு வீடியோ போட்டிருக்கிறோம், இது நாலாவது வீடியோ. சப்த கன்னியரில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி. அப்போ நம்ம ஏற்கனவே அந்த மூணு வீடியோக்களே பார்த்துருங்க, பார்த்துட்டு இது பாருங்க, அப்போ தான் இதனுடைய கண்டினியூஷன் வந்து உங்களுக்கு வந்து புரியும். சப்த கன்னிகள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஸ்ரீ சக்கர வழிபாட்டினுடைய ஒரு பகுதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சப்த கன்னி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஸ்ரீ சக்கர கோட்டைக்குள்ள உள்ள ஒரு பகுதி மட்டும் அல்ல. இந்த ஸ்ரீ சக்கர வழிபாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சப்தகன்னி வழிபாடு அப்படிங்கிறது வேத காலத்திலே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேதங்கள் காலத்திலே இருக்கு. அதுதான் நான் வந்து ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடியது. எப்படி நான் வேத காலத்துல இருக்குன்னு நான் சொல்றேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வேதங்கள் காலத்துல வந்து இந்திரனை ரொம்ப மெயினா சொல்லுவாங்க. வேதங்கள் காலத்துல பாத்தீங்கன்னா இந்திரனை பற்றி நிறைய சொல்லுவாங்க. இந்திரன் தான் அந்த டயத்துல முழுவதும் கடவுளா இருந்தாருலாம் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் பாத்தீங்களா. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வழிபாடு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று உள்ள வழிபாடு இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீசக்கர கோட்டை அப்படிங்கக்கூடிய அந்த ராஜராஜேஸ்வரியுடைய கோட்டைக்குள்ள வந்து இந்த சப்தக்கன்னி வழிபாடுங்கிறது வந்து தொன்று தொற்று இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரங்கள்ல ரொம்ப வசதியானது காயத்ரி. மந்திரங்கள்ல ரொம்ப ரொம்ப வசதியானது காயத்ரி. இந்த காயத்ரி வழிபாட்டுக்குள்ள காயத்ரியுடைய பரிவார தேவதையா அந்த சப்த கன்னிகள் வந்து இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இதை நான் நான் சொல்லக்கூடிய விஷயத்த நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. இது அவங்களுக்குலாம் எந்த வீடியோ நீங்க வந்து பார்க்க முடியாது. காயத்ரி வேத வேத காலத்துல உள்ளவர், காயத்ரி இது வேத காலத்துல உள்ளவர். காயத்ரியுடைய பரிவார தேவதைகள்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆபரண தேவதைகள் இருக்காங்க காயத்ரி தேவிக்கு. அந்த ஆபரண தேவதையில வந்து ஆறாவது ஆபரணத்துல உள்ளவங்க வந்து சப்த கன்னியர்கள் பேர். அப்போ வேதத்துல இருக்கிறாங்க, ஸ்ரீசக்கர கோட்டைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த பாயிண்ட் தான் நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். சப்தகன்னி வழிபாடுங்கிறது சாதாரண வழிபாடு இல்லை.
ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு, நீங்க அதை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத இதுல வந்து நம்ம சொல்றோம். இன்னொன்னு, இந்த ஸ்ரீ சக்கர கோட்டை அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசிக்காதீங்க. நம்ம உடம்பு தான் ஸ்ரீ சக்கர கோட்டை, நம்ம உடம்பு தான் ஸ்ரீ யந்திரம் அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ஸ்ரீ சக்கர கோட்டைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தேவி ராஜராஜேஸ்வருடைய கோட்டைன்னு சொல்லியிருக்கிறோம். அங்க வந்து ஆண்கள் உள்ள போக முடியாது. நான் சொல்றது ஆண்கள் என்று சொல்வது ஆண் சக்தி. இப்போ நான் வந்து நான் வந்து ஸ்ரீ ஸ்ரீ சக்கர வழிபாடு பண்றேன், அப்ப நான் வந்து ஆண் தானே, அது வேற. நான் சொல்லக்கூடியது பார்த்துக்கோங்க. தெய்வங்கள் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் நம்ம பிரிச்சிருக்கோம் பாத்தீங்களா? இதுல ஆண் தெய்வங்கள் அந்த ஸ்ரீ சக்கர கோட்டைக்குள்ள போக முடியாது. அந்த ஸ்ரீ சக்கர கோட்டைக்குள்ள போகக்கூடிய ஒரே ஒரு ஆண் தெய்வம் மகா கணபதி மட்டும்தான். வேற யாரும் ஸ்ரீ சக்கர கோட்டைக்குள்ள வந்து போக முடியாது. நீங்களும் நானும் நம்ம என்ன சொல்லலாம், அந்த தேவியை கும்பிடக்கூடிய நம்ம வந்து ஆம்பளையா இருந்தா கூட அவளை வணங்கி உள் அவளை அந்த கோட்டைக்குள்ள நுழையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆண் தெய்வங்கள், அதனாலதான் இந்த ஆண் தெய்வங்கள் அந்த கோட்டைக்குள்ள போகணுங்கிறதுக்காக பெண் வடிவெடுத்து போச்சுது. இதைத்தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். இது ரொம்ப முக்கியம். அப்படி பரமசிவன் மகேஸ்வரன், சிவனுக்கு பல பேர்கள் இருக்கு, அதுல ஒண்ணு வந்து மகேஸ்வரன். அந்த மகேஸ்வரன் வந்து என்ன செய்யறாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் வடிவம் எடுத்து மகேஸ்வரியாக ஸ்ரீசக்கர கோட்டைக்குள்ள போறாங்க. மறந்துடக்கூடாது. எப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகேஸ்வரியாக என்ன செய்யறாங்கன்னா போறாங்க. இந்த சப்த கன்னியர்னு சொல்றல இரண்டாவது கன்னி, முதல் கன்னி பிரம்மா சரஸ்வதி பிராமி அப்படிங்கிற பேர்ல போனாங்க. இங்க வந்து மகேஸ்வரன் வந்து மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல வந்து போறாங்க. நல்லா மறந்துடாங்க, சரிங்களா? ஓகே. இந்த மகேஸ்வரி வழிபாடு அப்படிங்கிறது வந்து எதற்காக உள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகேஸ்வரி வழிபாடு என்பது நோய் நொடி பாதிப்பிலிருந்து காப்பாற்றுவது. உங்களுக்கு ஆஹ் தொற்று வியாதிகள்னு சொல்றோம் பாத்தீங்களா, தொற்று வியாதிகள். இந்த தொற்று வியாதிகளை எல்லாம் வந்து குணப்படுத்தக்கூடியவள் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகேஸ்வரி. குறிப்பா மறந்துடாதீங்க. ரொம்ப ஆஹ் வெப்புன்னு சொல்லுவோம், வெப்பு வியாதிகள்னு சொல்லுவாங்க. உடம்புல வந்து கட்டிகளாக வர்றது, புண்ணுகள் வர்றது, இந்த மாதிரியான அலர்ஜி சம்பந்தமான வியாதிகள், இதையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகேஸ்வரிக்கு உண்டு. இது ரொம்ப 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 முக்கியம், மறந்துடாதீங்க. இந்த மகேஸ்வரி வழிபாடு அப்படிங்கிறது வந்து சாட்சாத் பார்வதி வழிபாடு தான். நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப பேர் வந்து வேற பேர்ல இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். அதனால வந்து இந்த மகேஸ்வரி, மகா ஈஸ்வரி, மகேஸ்வரி. ஈஸ்வரினா யாரு? ஈஸ்வரனுடைய மனைவி தானே. அவங்க ரூபத்துல இங்க வந்து இந்த சப்தகன்னி இருக்கு. அப்ப இந்த சப்தகன்னினா நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். இன்னொன்னு, இந்த சப்தகன்னிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்க வந்து இப்போ புதுசா இப்ப புதுசு புதுசா கோயில் கட்டுறாங்களா, அந்த கோயில்கள்ல இருந்து சப்த கன்னிகள்ங்கிறது உருவம் இருக்கு. மித்தபடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோயில்கள்ல இருக்காது, ரொம்ப பழமையான கோயில்கள்ல இருக்கும். குறிப்பா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில வந்து இருக்கு. தூத்துக்குடி தூத்துக்குடி சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோவில் வந்து நீங்க பழமையான கோயில் நீங்க, ஆனா சிவன் கோயில் பழமையான கோயில்கள் இல்ல. சிவன் கோயில் வந்து ஒரு அறுநூறு வருஷம் இருக்கும். நான் சொல்றது வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான, அதுதான் பழமையான கோயில். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையான கோயில்கள்ல மட்டும்தான் அந்த சப்தகன்னி இருக்கும், ஞாபகம். ஆனா புதுசா இப்ப கட்டுற கோயில்கள்ல சப்தகன்னி இருக்கு. ஏன்னா இப்ப கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த ஆன்மீக ஈடுபாடுல வந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த சப்தகன்னி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆதியில வந்து சிவன் கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு ஒரு இருப்பாரு. அந்த தட்சிணாமூர்த்திக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்தகன்னின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு பேர்களும் என்ன செய்வாங்கன்னா வரிசையா வந்து இருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் வந்து இந்த மகேஸ்வரி. மகேஸ்வரி என்பவள் வந்து உங்களுக்கு வலிமையை கொடுக்கக்கூடியவள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தைரியத்தை கொடுக்கக்கூடியவள். உங்களுக்கு நல்லா மறந்துடாங்க, தைரியத்தை கொடுக்கக்கூடியவள், பலத்தை கொடுக்கக்கூடியவள், பயத்தை நீக்கக்கூடியவள். அப்போ சப்தகன்னியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மகேஸ்வரி வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதிரியான பலன்களை செய்யும். சரிங்களா? இந்த தேவி யாரு? மகேஸ்வரி. இதுல அவங்களுக்கு வாகனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காளை. காளை தான் தேவியுடைய வாகனம். சரிங்களா? எப்படி சரஸ்வதிக்கு அன்னப்பறவை இருந்தோ அதே மாதிரி இங்க வந்து காளை வச்சுக்கோங்க. அடுத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உள்ளான காயத்ரி மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஸ்வேத வர்ணாயை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இச்சு. ஏன்னா முதல் எடுத்தோன்னே இச்சு, அதை வந்து நம்ம இச்சுன்னு முதல் எழுத்து சொல்லக்கூடாதுங்கிறத ஸ்வேத வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத்து அப்படிங்கிறது இந்த தேவியுடைய காயத்ரி மந்திரம். இந்த தேவிக்குண்டான மூல மந்திரம்னு இருக்கு. அந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஓம் மாம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓம் மாம் மகேஸ்வரியை நமக அல்லது சுவாகா. அக்னியில சொல்றப்ப சுவாகா, மற்றபடி தனியா சொல்றப்ப நமக அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த தேவி வழிபாடு பண்ணக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை பூசணின்னு சொல்றோம் பாத்தீங்களா, வெண் பூசணின்னு சொல்லுவாங்க, நம்ம தடியங்கான்னு சொல்லுவோம். இந்த அதை வந்து நம்ம ரெகுலரா வந்து சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த வழிபாடு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பலம், தைரியம் இதெல்லாம் வந்து என்ன செய்யும் கொடுக்கும். உடம்புல வந்து இருக்கக்கூடிய துஷ்ட நீர்கள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, உடம்புல கட்டி வெடிக்கிறது வைக்கிறது அலர்ஜி, இந்த மாதிரி துஷ்ட நீர்கள்லாம் வந்து வெளியே போறதுக்கு இந்த தேவி வந்து ரொம்ப உதவி செய்வாங்க அப்படிங்கிறது வந்து சப்த கன்னியர் வழிபாட்டில் இருக்கக்கூடிய ரகசியம். சரிங்களா? இது வந்து பகுதி நாலு. அடுத்தாப்புல பகுதி அஞ்சுல அடுத்த இதை பார்ப்போம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.